இந்த ஜெய் பீம்னு ஒரு படம் வந்தது, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லாரும் பார்த்திருப்பீங்க, நல்ல படம், எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த படம் வெளியான போது அந்த படத்தை பார்த்த இதே உள்துறை அமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசுறாரு. அந்த படத்தை நான் பார்த்தேன். அந்த படத்துல வந்து காவல்துறை வந்து எப்படி வந்து காவல் நிலையத்துல ஒருத்தரை அடித்து துன்புறுத்தி இவ்வளவு வன்முறையை கட்டவிழ்க்கிறதுன்னு பார்க்கும்போது எனக்கு நெஞ்செல்லாம் பதபதைக்குது, என் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு, எனக்கு மூணு நாளா தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதே உள்துறை அமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு, ஒரு பேட்டி கொடுக்குறாரு, ஒரு மேடையில பேசுறாரு, அந்த இயக்குனரை பாராட்டுறாரு. ஒரு படத்துல நடந்ததுக்கே மூன்று நாள் தூங்காத முதலமைச்சர் உங்களுடைய ஆட்சியில நிஜமாகவே ஒரு இளைஞர் இன்றைக்கு காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரே, நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அந்த குடும்பத்தை போய் நேர்ல சந்திச்சிருக்கணுமா இல்லையா? அந்த குடும்பத்தினுடைய பெற்றோர்களை போய் பார்த்திருக்கணுமா இல்லையா? அந்த குடும்பத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செஞ்சிருக்கணுமா இல்லையா? செஞ்சிருக்கணுமா இல்லையா? செஞ்சிருக்கணும்ல. ஆனா நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்யறாரு? உடனடியா போன் கால்ல பேசுறாரு. யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயம் போன் கால்ல பேசுறது. உடனே போன் பண்ணி அந்த குடும்பத்துக்கிட்ட பேசுறாரு. சாரிம்மா, மன்னிச்சிருங்க, நடக்கக்கூடாதுன்னு நடந்துருச்சு, உங்க குடும்பத்துக்கு என்ன தேவையோ நான் செஞ்சு கொடுத்துறேன். தப்புன்னு அந்த பெற்றோர் வந்து எனக்கு செத்த புள்ளைய திரும்ப கொண்டு வாங்கன்னு கேட்டா உங்களால கொண்டு வர முடியுமா? முடியுமா? அப்ப எந்த அளவுக்கு மக்களை துளி கூட நேசிக்காத ஒரு ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு வரும்போதுதான் ஒரு செய்தி பார்த்தேன். அந்த இறந்திருக்காரே அஜித் குமார், அவருடைய சகோதரர், அவரையும் அழைத்துக் கொண்டு போய் விசாரணை என்ற பெயர்ல இதே காவல்துறை தாக்குதல் நடத்தியிருக்குது. இன்றைக்கு அவர் மருத்துவமனையில் அனுமதி அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், ஐசியூல இருக்கிறார். ஒரே குடும்பத்தில்.